வணக்கம். நாம செத்துட்டா என்ன ஆகும்? இது வந்து மனுஷங்க மனசுல எப்பவுமே ஓடிட்டு இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. இதுக்கு மதம், தத்துவம், அறிவியல்னு பல பதில்கள் இருந்தாலும் மறுபிறவிங்கிற ஒரு கருத்து பல ஆயிரம் வருஷங்களா நம்ம கூடவே பயணிச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட தகவல்களை வச்சு இந்த மறுபிறவிங்கிற விஷயத்த நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு பெரிய புதையல் மாதிரி. ஒரு பக்கம் அர்ஷ வித்யா சேதிமடல் மாதிரி ஆன்மீக விளக்கங்கள், விகடன் கல்கி ஆன்லைன் கட்டுரைகள், இன்னொரு பக்கம் வர்ஜீனியா பல்கலைக்கழகத்தோட அறிவியல் ஆய்வறிக்கைகள், பப்மெட் ரிசர்ச் பேப்பர்ஸ், அப்புறம் புத்த மதத்தோட பார்வையும் இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா இந்த ரெண்டு உலகத்தையும் இணைக்க முடியுமான்னு பார்க்கறது தான்.
ஆமா, ஒன்னு ஆன்மாவை நம்புற ஆன்மீக உலகம்,
இன்னொன்னு ஆதாரத்தை கேட்கிற அறிவியல் உலகம். இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பாலம் கட்ட முடியுமா? சரி வாங்க, இந்த சுவாரஸ்யமான பயணத்தை ஆரம்பிக்கலாம். முதல்ல ஆன்மீக பார்வையில மறுபிறவினா என்னன்னு ஆரம்பிக்கலாம். உங்க ஆதாரங்கள்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க, நம்ம உடம்பு ஒரு சட்டை மாதிரி தான், ஆன்மா சாகிறது இல்ல, அது பழைய சட்டையை கழட்டிட்டு புது சட்டையை போட்டுக்கிற மாதிரி.
ஆமா, ஒரு உடம்புல இருந்து இன்னொரு உடம்புக்கு போகுது. கீதையில சொல்ற மாதிரி நம்ம ஆன்மாவுக்கு சாவே கிடையாது, அது திரும்ப திரும்ப பிறக்கும்.
ம்.
ஆனா இந்த பிறவி சக்கரத்தோட இன்ஜின் எதுன்னு கேட்டா அது கர்மா. ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இது ஒரு காஸ்மிக் பேங்க் அக்கவுண்ட் மாதிரி. நல்லது செஞ்சா கிரெடிட் ஆகும்.
கெட்டதை செஞ்சா டெபிட் ஆகும்.
அதேதான். அடுத்த பிறவிங்கிறது உங்க அக்கவுண்ட் பேலன்ஸ் பொறுத்து உங்களுக்கு கிடைக்கிற ஒரு வாழ்க்கை முறை. கருட புராணம் மாதிரி நூல்கள் இதை இன்னும் விளக்கமா சொல்லுது. போன ஜென்மத்துல ரொம்ப கஞ்சத்தனமா யாருக்கும் உதவாம வாழ்ந்த ஒருத்தர் இந்த பிறவில வறுமையில வாடலான்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம், இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. கர்மாங்கிற கருத்து ஒருத்தரோட செயல்களுக்கு அவங்களே பொறுப்புன்னு சொல்றது சரி. ஆனா போன ஜென்மத்துல செஞ்ச தப்புக்கு இந்த ஜென்மத்துல ஒருத்தர் கஷ்டப்படுறாருன்னு சொல்றது ஒரு மாதிரி நியாயம் இல்லாத மாதிரி தெரியலையா? அவருக்கு தான் என்ன தப்பு செஞ்சோன்னே நினைவில்லையே.
இது ஒரு அருமையான கேள்வி. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் வரும். உங்க ஆதாரங்கள்ல இதுக்கும் பதில் இருக்கு. ஆன்மீக பார்வைப்படி இது தண்டனை இல்ல, இது ஒரு பாடம்.
பாடம்.
ஆமா, நெருப்ப தொட்டா சுடும்னு நமக்கு தெரியற மாதிரி சில பாடங்களை கத்துக்க சில அனுபவங்கள் தேவைப்படுது. போன ஜென்மத்து நினைவுகள் நமக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா அந்த பதிவுகள், அதாவது சம்ஸ்காரங்கள், நம்ம குணாதிசயமா நம்மளோட இயல்பான பயங்களா ஆசைகளா நம்ம கூடவே வருதுன்னு சொல்லப்படுது.
ம். ஓஹோ,
இது ஒரு தண்டனை சக்கரம் இல்ல, இது ஒரு கற்றல் சக்கரம். இந்த அக்கவுண்ட்டையே க்ளோஸ் பண்ணிட்டு இந்த பிறவி சக்கரத்திலிருந்தே வெளியே வர்றதுதான் ஆன்மீகத்தோட அல்டிமேட் கோல்.
ஓகே, இது ஒரு புது பார்வை. அர்ஷ வித்யா சேதி மடல்ல ஸ்ரத்தா பத்தி சொல்ற ஒரு விஷயம் என்ன ரொம்ப யோசிக்க வச்சது. அது வெறும் குருட்டு நம்பிக்கை இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு தர்க்கம் இருக்குன்னு சொல்றாங்க. அது என்ன?
ஆமா, அது ஒரு பவர்ஃபுல்லான லாஜிக்.
நாம ஸ்கூல்ல படிச்சிருக்கோம், ஆற்றலை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது.
ஆமா, law of conservation of energy.
அதேதான். அது ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்துக்கு மாறும். பருப்பொருளையும் அழிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நம்மளோட உணர்வு, அதாவது இந்த நான்கிற உணர்வு மட்டும் எப்படி ஒண்ணுமே இல்லாம முழுசா அழிஞ்சு போகும்?
அது ஒரு நல்ல கேள்வி.
இந்த கேள்விக்கு தர்க்க ரீதியான பதில் இல்ல. இந்த மாதிரி வேதத்தோட கருத்துக்கு ஒத்துப்போற தர்க்கத்துக்கு தான் அவங்க ஸ்ருதி அனுகூல தர்க்கம்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க.
வாவ், அது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இது ஒரு தனிப்பட்ட மனுஷனோட பயணம் மட்டும்தானா, இல்ல இதுல நம்ம உறவுகளுக்கும் பங்கு இருக்கா?
நிச்சயமா பங்கு இருக்கு. இதுதான் புத்த மதத்தோட பார்வை நமக்கு காட்டுற அழகான ஒரு விஷயம். உங்க ஆதாரங்கள்ல இருக்கிற A N four point five five சூத்திரத்துல புத்தர் சொல்றாரு, ஒரு கணவனும் மனைவியும் நம்பிக்கை, ஒழுக்கம், தாராள மனப்பான்மை, ஞானம்னு
எல்லாத்துலயும் ஒரே மாதிரி இருந்தா?
ஆமா, அப்படி இருந்தா அவங்க அடுத்தடுத்த பிறவிகள்லயும் ஒன்னாவே பொறப்பாங்கன்னு சொல்றாரு.
ம் அப்போ நம்ம அன்புக்குரியவங்களோட பயணம் தொடரும்னு சொல்றீங்களா?
ஆமா, அது மட்டும் இல்ல, S N fifteen point one four சூத்திரம் இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. இந்த சம்சாரம்ங்கிற நீண்ட பிறவி சக்கரத்துல நாம இப்போ சந்திக்கிற ஒவ்வொருத்தரும் போன ஜென்மத்துல நமக்கு அம்மாவா, அப்பாவா, அண்ணனா, தங்கச்சியா பார்த்தா நம்மள சுத்தி இருக்கிறவங்க மேல ஒரு தனிப்பட்ட பாசமே வந்துடும்.
சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் தத்துவங்கள், நம்பிக்கைகள், ஆயிரக்கணக்கான வருஷமா சொல்லப்பட்டு வர்ற கருத்துக்கள். இத கேட்கும்போது ஒரு கேள்வி வரும், இதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்கா, இல்ல இது வெறும் கதைதானா? உங்க அடுத்த செட் ஆதாரங்கள் இந்த கேள்விக்கு நேரடியா பதில் சொல்ல முயற்சி பண்ணுது. இப்போ நாம தத்துவ உலகத்துல இருந்து வர்ஜீனியா பல்கலைக்கழகத்தோட ஆய்வகத்துக்கு போக போறோம்.
ஆமா, இதுதான் டாக்டர் இயன் ஸ்டீவன்சனோட உலகம். அவரும் ஒரு மனநல மருத்துவர். அவரு தன்னோட வாழ்நாள்ல முக்கால்வாசி நேரத்தை இந்த ஒரு விஷயத்துக்காகவே செலவழிச்சிருக்கார். உலகம் முழுக்க பயணம் செஞ்சு போன ஜென்மத்து நினைவுகள் இருக்குன்னு சொல்ற ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைங்களோட கேஸ்களை ஆவணப்படுத்தியிருக்கார். அவரோட வழிமுறை ரொம்ப தெளிவானது.
என்ன மாதிரி வழிமுறை அது?
பொதுவா ரெண்டுல இருந்து அஞ்சு வயசு குழந்தைங்க யாரும் சொல்லிக் கொடுக்காம தாங்களாவே முன்வந்து சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிப்பாங்க.
நான் இதுக்கு முன்னாடி வேற ஒரு ஊர்ல இருந்தேன், என் பேர் இது இல்ல, இந்த மாதிரி.
ஆமா, ஸ்டீவன்சனும் அவரோட டீமும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தை சொல்ற ஒவ்வொரு சின்ன சின்ன தகவலையும் நோட் பண்ணிப்பாங்க. அப்புறம் அந்த தகவல்களை வச்சு நிஜமாவே அப்படி ஒருத்தர் வாழ்ந்து செத்து போயிருக்காரான்னு தேடுவாங்க. குழந்தை சொல்றதையும் அந்த இறந்த நபரோட வாழ்க்கையையும் ஒப்பிட்டு பாப்பாங்க.
இந்த ரியான் ஹாமன்ஸ் கதை பிடிக்கும்போது எனக்கு உண்மையிலே ஆச்சரியமா இருந்துச்சு. ஓக்லஹோமால இருக்கிற ஒரு சின்ன பையன் திடீர்னு ஒரு நாள் ராத்திரி கனவுல இருந்து அலறி அடிச்சு நான் ஒரு ஹாலிவுட் ஏஜென்ட், என் பேர் மார்ட்டி மார்ட்டின்னு சொல்றான்.
ஆமா, அஞ்சு தடவை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், பிராட்வேல டான்ஸ் ஆடிருக்கேன்.
ராக்குன்னு பேர் வர்ற ஒரு தெருவுல வாழ்ந்தேன்னு பல விஷயங்களை சொல்றான். இதுல ஐம்பத்தஞ்சு தகவல்கள் துல்லியமா உண்மைன்னு நிரூபிச்சிருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்?
இதுதான் ஸ்டீவன்சனோட ஆய்வுல இருக்கிற திகைக்க வைக்கிற விஷயம். ரியானோட அம்மா ஒரு நூலகர். அவங்க இந்த விஷயத்த நம்பாம முதல்ல நம்பல.
நம்பவே இல்லையா?
ஹாலிவுட் பத்தின புத்தகங்களை கொடுத்து உனக்கு தெரிஞ்சது இதுல இருக்கா பாருன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பழைய படத்துல ஒரு சின்ன ரோல்ல வர்ற ஒருத்தரை பார்த்து இதான் நானுன்னு ரியான் அடையாளம் காட்டியிருக்கான்.
அப்படியா?
அதுக்கப்புறம் ஆராய்ச்சி பண்ணுனதுல தான் மார்ட்டி மார்ட்டின்னு ஒருத்தர் உண்மையிலேயே வாழ்ந்ததும், அவர் ராக்ஸ்பெரி டிரைவ்ங்கிற தெருவுல வாழ்ந்ததும், அஞ்சு தடவை கல்யாணம் பண்ணினதும், இன்னும் பல குழந்தை சொன்ன தகவல்களும் உண்மைன்னு தெரிய வந்திருக்கு.
இது வெறும் ஞாபகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும்தானா, இல்ல இதுக்கும் மேல ஏதாவது உடல் ரீதியான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கா?
நீங்க கேட்ட கேள்விதான் இந்த ஆய்வோட அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. டாக்டர் ஸ்டீவன்சன் எழுதின மறுபிறவி மற்றும் உயிரியல்ங்கிற புத்தகத்துல இத பத்தி தான் ஆழமா பேசியிருக்கார். சில குழந்தைங்களுக்கு அவங்க போன ஜென்மத்துல எப்படி செத்தாங்களோ அதுக்கு சம்பந்தமான மச்சங்கள் அல்லது பிறவி குறைபாடுகள் இருக்கு.
ஓ.
உங்க ஆதாரங்கள்ல இருக்கிற பப்மெட் ஆய்வறிக்கையில ஒரு கேஸ் இருக்கு. ஒரு குழந்தை தன்னோட கொள்ளு தாத்தாவா தான் போன ஜென்மத்துல இருந்துதான் சொல்லுது. அந்த தாத்தா தலையோட பின்பக்கத்துல துப்பாக்கியால சுடப்பட்டு செத்திருக்கார்.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதே இடத்துல அந்த குழந்தைக்கு ஒரு பிறவி குழிவு.
ஆமா, ஆக்சிபிட்டல் கன்காவிட்டி அது இருந்திருக்கு. மருத்துவ ரீதியா அது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு குறைபாடு.
அப்போ இது வெறும் மன ரீதியான விஷயம் இல்ல, உடல் ரீதியாவும் ஒரு தொடர்ச்சி இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, ஸ்டீவன்சனோட பார்வையில இது ஒரு முக்கியமான ஆதாரம். காரணம் இல்லாம வர்ற பயங்கள், அதாவது ஃபோபியாஸ், ரிக்ரெஷன், அப்புறம் கத்துக்கவே கத்துக்காத ஒரு மொழிய சரளமா பேசுறது, அதாவது ஜீனோகிளாசி.
அப்புறம் டெஜாவு, ஏற்கனவே பார்த்த உணர்வு மாதிரி விஷயங்களையும் ஆராய்ச்சியாளர்கள் கவனத்துல எடுத்துக்கிறாங்க. அப்படியானால் இதையெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு பக்கம் கர்மா, ஆன்மான்னு ஆயிரக்கணக்கான வருஷங்களா இருக்கிற தத்துவங்கள், இன்னொரு பக்கம் அந்த தத்துவங்கள் சொல்றதுக்கு ரொம்ப பக்கத்துல வர்ற மாதிரி கேஸ் ஸ்டடீஸ பதிவு செய்யற நவீன அறிவியல். இந்த ரெண்டுக்கும் நடுவுல என்னதான் தொடர்பு?
இங்கேதான் உங்க ஆதாரங்கள் இருந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் வெளிவருது. ஆயிரக்கணக்கான வருஷமா ஆன்மீக நூல்கள் பூர்வ ஜன்ம பயம்னு ஒன்ன பத்தி பேசிட்டு இருக்கு. ஆனா அது வெறும் நம்பிக்கை அளவுல தான் இருந்துச்சு.
சரி.
இப்போ வர்ஜீனியா பல்கலைக்கழக ஆய்வகத்துல ஸ்டீவன்சன் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, போன ஜென்மத்துல தண்ணியில மூழ்கி செத்ததா சொல்ற குழந்தைங்களுக்கு காரணம் இல்லாமலேயே தண்ணீர் மேல ஒரு தீவிரமான பயம் இருக்கு.
ரெண்டும் ஒண்ணுக்கொண்ணு பொருந்துது.
ஆமா, இது ரெண்டும் ஒரே விஷயத்த சொல்லுது, ஆனா வெவ்வேறு மொழியில. ஒன்னு ஆன்மீக மொழி, இன்னொன்னு அறிவியல் மொழி.
இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு இணைப்பு. அர்ஷ வித்யா சேதி மடல்ல வர்ற அந்த பானை களிமண் உதாரணத்தை வச்சு இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. அந்த பானை களிமண் உதாரணத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நாம பாக்குற இந்த உலகம், ரியான் ஹாமன்ஸ் கதை, துப்பாக்கி குண்டடிப்பட்ட தாத்தா கதை,
இது எல்லாமே தனித்தனி பானைகள்.
ஆமா, ஒவ்வொன்னுக்கும் ஒரு பெயர், ஒரு வடிவம் இருக்கு. இதுக்கு ஆன்மீகத்துல நாம ரூபம்னு பேரு.
அறிவியல் என்ன பண்ணுதுன்னா இந்த ஒவ்வொரு பானையும் தனித்தனியா எடுத்து ரொம்ப நுணுக்கமா ஆய்வு பண்ணுது.
ஆனா ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னா, அடிப்படையான மூலப்பொருள் ஒண்ணுதான், அது களிமண்னு சொல்லுது.
ஒரு நிமிஷம் இல்லைங்க,
அந்த களிமண் தான் பிரம்மம் அல்லது மாறாத உணர்வு நிலை
அப்போ இந்த கேஸ் ஸ்டடீஸ் எல்லாம் அந்த ஒரே உணர்வு நிலையோட வெவ்வேறு வெளிப்பாடுகள் ஆனா இதுக்கு ஒரு மாற்று விளக்கம் இருக்கலாமே.
இருக்கலாம்.
சில சமயம் நம்ம படிச்சது, கேட்டது, பார்த்ததெல்லாம் நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கும். அதுதான் வேற ஏதோ ஞாபகமா வெளியே வரலாம். இதுக்கு கிரிப்டோம்னீஷியா, அதாவது மறந்த நினைவுகள்னு பேர் இருக்கு.
கண்டிப்பா. அறிவியல் உலகம் இந்த சந்தேகத்தை எழுப்புது. அது நியாயமான சந்தேகம்தான். ஒரு குழந்தை டிவில பார்த்த ஒரு விஷயத்த தன்னோட முற்பிறவி ஞாபகமா சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஆனா ஸ்டீவன்சனோட கேஸ் ஸ்டடீஸ்ல இருக்கிற ஸ்பெஷாலிட்டியே அதுதான். அவங்க பதிவு செஞ்சிருக்கிற தகவல்கள் ரொம்பவும் தனிப்பட்ட, பொதுவா யாருக்கும் தெரியாத தகவல்களா இருக்கு.
சரி.
இதுக்குதான் உங்க ஆதாரங்கள்ல வர்ற புகழ்பெற்ற அறிவியலாளர் கார்ல் சேகனோட மேற்கோள் ரொம்ப முக்கியம். அவரே ஒரு பெரிய சந்தேகவாதி தான். ஆனா அவரே என்ன சொல்றாருன்னா, இந்த குழந்தைகள் கூறும் துல்லியமான தகவல்களை மறுபிறவி என்ற வழியைத் தவிர வேறு எந்த வழியிலும் அவர்களால் அறிந்திருக்க வாய்ப்பில்லை.
ஊ
ஒரு குழந்தை சொல்ற தகவல்கள் அந்த ஊர்ல வாழ்ந்த ஒரு சாதாரண விவசாயியோட வாழ்க்கையோட பொருந்தி போகுதுன்னா, அது அந்த குழந்தை எப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருக்க முடியும்?
அப்போ இந்த ரெண்டு உலகத்தையும் எதிரிகளா பார்க்காம ஒரே உண்மையை தேடுற ரெண்டு வெவ்வேறு பாதைகளா பார்க்கலாமா?
மிக சரியா சொன்னீங்க. ஆன்மீக நூல்கள் அறிவை பெறுவதற்கான ஒரு வழியாக, அதாவது பிரமாணமாக தங்களை குறிப்பிடுகின்றன. கண்ணை திறந்தாதான் பார்க்க முடியுங்கிறத நிரூபிக்க முடியாது, அது ஒரு அனுபவம். அதே போல ஆன்மீகம் ஒரு அகப்பயணம்.
அறிவியல் புற ஆதாரங்களை தேடுற ஒரு பயணம்.
ஆமா. ஆனா சில நேரங்கள்ல இந்த ரெண்டு பாதைகளும் ஒரே இடத்துல சந்திக்குது. ஸ்டீவன்சனோட ஆய்வுகள் அந்த மாதிரி ஒரு சந்திப்பு புள்ளி.
இன்னைக்கு நாம செஞ்ச இந்த ஆழமான கலந்துரையாடல்ல மறுபிறப்ப ஆன்மீக தத்துவங்கள் மூலமாவும் அறிவியல் ஆய்வுகளும் மூலமாவும் பார்த்தோம். கர்மா விதிகளால் இயக்கப்படுற ஒரு பிறப்பு இறப்பு சுழற்சியை பத்தியும் கிட்டத்தட்ட அதை உறுதி செய்யற மாதிரி இருக்கிற குழந்தைகளோட நிஜ வாழ்க்கை அனுபவங்களை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இதுல நாம நினைவில வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஆன்மீகத்தோட இறுதி நோக்கம் முடிவே இல்லாம திரும்ப திரும்ப பொறக்கிறது கிடையாது.
எல்லா பாடங்களையும் கத்துக்கிட்டு கர்மா கணக்க முடிச்சு இந்த சுழற்சியிலிருந்து விடுதலை அடையிறது தான்.
இறுதியாக உங்க சிந்தனைக்காக ஒரு கேள்வி. உங்க ஆதாரங்கள்ல விகடன் கட்டுரையில ஓஷோ சொல்றதா ஒரு மேற்கோள் வருது. முற்பிறவியில் நீங்கள் யாராக இருந்தீர்கள் என்று தெரிந்து கொண்டால் உங்கள் தற்போதைய வாழ்க்கை சிக்கலாகிவிடும். சென்ற பிறவியின் விருப்பு வெறுப்புகளை நீங்கள் சுமக்க நேரிடும். இதைத்தான் நாங்க உங்க சிந்தனைக்கு விடுறோம். ஒருவேளை உங்களுக்கு உங்க முற்பிறவியை பத்தி முழுசா தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுப்போம். ஆனா அதை தெரிஞ்சுக்கிட்டா உங்களோட இன்றைய வாழ்க்கை, உங்க உறவுகள், உங்க ஆசைகள், உங்க பயங்கள்னு எல்லாமே தலைகீழா மாறிடும்னு உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு சூழ்நிலையில அந்த வாய்ப்பை நீங்க ஏத்துக்குவீங்களா? யோசிச்சு பாருங்க.